ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேது வந்துட்டு தனக்கு பிறக்க போகிற குழந்தை செகப்பா பிறக்கணும் அப்படின்றதுக்காக சாமியார்கிட்டலாம் போயிட்டு நிறைய கேட்டு வந்தாரு. அந்த போலீஸ் சாமியாரும் ஒரு லட்ச ரூபா கட்டணும், அப்போதான் யாகம் வளர்ப்பேன் அப்படின்லாம் சொன்னாரு. அதுக்கும் சேது சரின்ட்டாரு. ஏன்னா பாட்டிக்கிட்ட போட்ட சவாலில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் தனக்கு பிறக்க போகிற குழந்தை அழகாவும் நல்ல ஆரோக்கியமாகவும் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு ஒரு ஆசை. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேது வந்துட்டு கருப்பு கிட்ட கேட்குறாரு, ஏன் மாமா இப்போ புள்ளத்தாச்சிங்களுக்கெல்லாம் என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும், அவங்க எதை விரும்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து கருப்பு கிட்ட கேட்குறாரு. அதுக்கு கருப்பு சொல்லுவாரு, இப்போ என்னையா விரும்ப போறாங்க, புள்ளத்தாச்சி பிள்ளையெல்லாம் மாங்காய் தானையா விரும்புவாங்க, அதுதான் அப்ப இருந்து இப்போ வரையும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் சொல்றாரு. இதை கேட்டுட்டு சேது போய் பழக்கடையில மாங்காய் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வாங்குறாரு. கூடவே குங்குமப்பூவும் வாங்கிட்டு வர்றாரு, தன்னோட குழந்தை சிகப்பா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு அப்பத்தா கிட்ட கொடுத்து, அப்பத்தா இதெல்லாம் போய் அவகிட்ட கொடுத்துரு, இப்ப புள்ளத்தாச்சியா இருக்கிறதுனால மாங்காய் சாப்பிடணும்னு விரும்புவாங்களாம்ல, இத கருப்பு மாமா சொன்னாரு, அவர்கிட்ட கேட்டேன், நீ போய் கொடுத்துரு, அது மட்டும் இல்லாம டெய்லியும் பாலில் வந்துட்டு குங்குமப்பூ கலந்து குடிக்க சொல்லு, அப்பதான் என் புள்ள செகப்பா பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. உடனே பாட்டி வந்துட்டு சொல்றாங்க, அடே என்னத்தை கொடுத்து கலந்தாலும் உன் புள்ள கருப்பா தாண்டா பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சேது சொல்றாரு, நீ மொத போய் குடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா, அடே சேது இம்புட்டு பாசத்தை வச்சுக்கிட்டு ஏயா நீயே போய் கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்துட்டு சேதுவை கேட்குறாங்க. உடனே சேது சொல்றாரு, இல்ல அப்பத்தா நீயே போய் குடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாம டெய்லியும் இப்படி சேது வந்துட்டு தமிழுக்கு நிறைய பொருள் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இதெல்லாம் ராஜாங்க பார்த்துக்கிட்டே இருக்காரு. நம்ம பையன் அந்த புள்ள மேல எவ்வளோ பாசத்தை வச்சிருக்கான், நமக்காக தான் எல்லாத்தையும் மூடி மறைச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க என்ன பண்றாரு அப்படின்னா மோகனாவை கூப்பிடுறாரு. மோகனாவை கூப்பிட்டு சேதுவையும் கூப்பிடுறாரு. ஐயா சேது, எனக்காக ஒன்று மட்டும் பண்றியாயா அப்படின்னு கேட்குறாரு. என்னப்பா சொல்லுங்க, உங்களுக்காக என்னனாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு சேது. உடனே ராஜாங்க சொல்றாரு, நீ அந்த பிள்ளையோட சேர்ந்து வாழணும்யா, அந்த பிள்ளைய திரும்பவும் ஒரு ரூம்லேயே தங்க வச்சுக்க, அந்த பிள்ளை என்னதான் இருந்தாலும் நம்ம குடும்பத்து வாரிசு சுமந்துக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்துல அந்த பிள்ளை கொட்டகையில கிடந்து பனியிலையும் மழையிலையும் கிடந்து கஷ்டப்பட வேணாம், அந்த பிள்ளைய ஓ ரூம்லேயே தங்க வச்சுக்கையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து சேதுகிட்ட சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு சேதுவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. பாட்டியும் சொல்றாங்க, ஆமையா ராசாங்கம், நான் ஏற்கனவே சொல்லணும்னு நினைச்சேன், நீ ஏன் நல்ல வேளை அந்த பிள்ளைய வந்து சேது ரூம்ல தங்க சொல்லிட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்றாங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா தாமரை, சாவித்ரி, ஈஸ்வரி, சித்ரா நாலு வந்துட்டு கடுகடுன்னு இருக்குங்க. இவ எப்படியோ பிள்ளைய கா சாதகமா வச்சுட்டு உள்ள வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சேது வந்துட்டு தமிழை வந்துட்டு தன்னோட ரூம்ல தங்க வைக்கிறதுக்காக கூப்பிடுறாரு. தமிழும் தன்னோட பொருட்கள்லாம் எடுத்துட்டு சேது ரூமுக்கு வந்து தங்கிடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.